இந்த பாடம் வந்து விருந்தோம்பல். மாரி ஒன்று மாரி ஒன்று இன்றி வரந்திருக்க காலத்தும் பாரி மடமகள் மா பாண்மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினான் ஒன்றுறா மூன்றிலோ இல். மூன்றுரை அரையனாருங்கிறவர் இந்த பாடலை படிச்சிருக்காரு. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, மழை வந்து வறட்சி நிலவிய காலத்துலேயும் பாரி மகள் வந்து ரெண்டு பேர் இருந்தாங்க. யாருன்னா அங்கவை, சங்கவை. அவங்க ரெண்டு பேரும் பாணர்கள்னால் பாட்டு பாட வந்தவங்க. அவங்க இறந்து நின்றால், அதாவது அவங்க வந்து சாப்பாடுக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டாங்கன்னா, பாரி மகளூர் உலையில் நீரில் பொன்னிட்டு, அந்த சாப்பாடு கொதிக்கிற தண்ணியில் தங்கத்தை போட்டு அவங்களுக்கு அவர்களோட தந்தனர். அதனால் அவர்களுக்கு பொருள் ஏதும் இல்லாத வீடு ஏதுமில்லை என்பதை அந்த மாதிரி அறியலாம். இப்பாடலில் இடம்பெற்ற பழமொழியானது ஒன்றுரா மூன்றிலோ இல் என்பதாகும். ஒன்றுமில்லாத வீடு எதுவுமே இல்லைங்கிறது பொருள். இந்த பாடலில் வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் உள்ள பொருள் வந்து மாரிங்கிறது மழை, வரந்திருந்திரு வரந்திருந்த அப்படின்னா வறண்டிருந்த, புகவா உணவாக, மடமகள் இளமகள், நல்கினாள் கொடுத்தாள், மூன்றில் அப்படின்னா வீட்டின் முன் இடம், திண்ணையில் இங்கு வீட்டை குறிக்கிறது அப்படிங்கிற மீனிங் வரும். அடுத்து இந்த பாடல் வந்து பழமொழி நானூறுங்கிற நூலில் மூன்றுரை அரையனார் ஆசிரியர் பழமொழி நானூறுங்கிற நூல் எழுதியிருக்காரு. இவர் கிபி நான்காம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். இவர் பழமொழி நானூறு என்ற நூலின் கடவுள் வாழ்த்து பகுதியை சமண ம சமயத்தை சேர்ந்தவர் என அறிய முடிகிறது. பழமொழியில் நானூறு பழமொழி நானூறுங்கிற இது வந்து பதினேழு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. இது நானூறு பாடல்களை கொண்டது. அதனால தான் இது பேர் பழமொழி நானூறு. இப்போ இது ஒரு பழமொழியை கடைசியாக இறுதியாக அந்த பாடலில் இடம்பெற்றுவதாக அமைஞ்சிறதுனால தான் இதுக்கு பேர் பழமொழி நானூறு. இது இயற்றியவர் மூன்றுரை அரையனார், சமண சமயத்தை சாய்ந்தவர். இதில் சரியான விடை இருக்குது. மரம் வளர்த்தல் மாரி பெறலாம். நீருலையில் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது நீர் கூட்டல் உலையில். மாரி ஒன்று என்பதை சேர்த்தெழுத கிடைப்பது மாரி ஒன்று. பாரியின் மக.